கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக சாத்தனூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் ஆற்றின் கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் மேடான பகுதிகளுக்கு செல்லுமாறும் ஆற்றின் அருகே யாரும் செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கடலூரில் பாதுகாப்பான இடங்களுக்கு மக்கள் செல்லும் முன்பாகவே வெளிச்ச மண்டலம், குறிஞ்சி நகர், ஜோதி நகர் உள்ளிட்ட நகர்ப்புற பகுதிகளிலும் முத்தையா நகர், செந்தாமரை நகர் உள்ளிட்ட பகுதிகளையும் வெள்ள நீர் சூழ்ந்தது. வேப்பூர் தாலுகாவுக்கு உட்பட்ட அடரி களத்தூர், கீழ் ஒரத்தூர், பெரிய நசலூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட வரகு பயிர் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பலத்த காற்றுடன் பெய்த கனமழையால் தரையோடு தரையாக சாய்ந்து முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். அரசு உரிய நிவாரணம் வழங்கினால் மட்டுமே ஏற்பட்ட இழப்பிலிருந்து கொஞ்சமாவது மீள முடியும் என விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
வரவு விதைச்சேங்க இந்த வருஷம். வரவும் வந்து மழை இல்லை. இந்த மழையில் இப்போ வந்து அடித்து பூரா தண்ணியாக நிற்கிதுங்கய்யா. ஒன்றும் பயிரில்லை. நீங்கள் வந்து உங்களுடைய மனசு கருணை பண்ணி வந்து பாருங்கள். எங்களை எங்களுக்கு வந்து பார்த்து இதுக்கு ஒரு இதை செஞ்சு கொடுங்க. இது வந்து கடைக்கோடி, எந்த ஆஃபீஸரும் வர மாட்டேங்கிறாங்க, யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வேளாண் துறையை அனுப்பிச்சி விட்டு இது வந்து ஆய்வு பண்ணுங்கய்யா. ஆய்வு பண்ணால் உங்களுக்கு பெரிய புண்ணியமாக இருக்கும். உங்களுக்கு வீந்து கும்பிட்றாங்கய்யா. அதிகாரி அவர்கள் பார்த்து பெரிய மனசு வச்சு எங்களை பார்த்து வாழ்வாதாரத்தை காப்பாற்றுங்க.
கடலூர் மாவட்டம் வேப்பூரை அடுத்துள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேல் சாகுபடி செய்யப்பட்டிருந்த மரவள்ளி கிழங்கு செடிகள் காற்றில் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கின. இதனால் கிழங்குகள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். அதிகாரிகள் பார்வையிட்டு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுக்கின்றனர்.
வெள்ளம் காற்று புயல் வந்து அடித்து சாஞ்சு கிழங்கெல்லாம் வெளியே தெரியுது. அது க வெளியே வர கிழங்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அது அவ்வளோ நஷ்டம் தான். மாட்டு கூட மாடு கூட திங்காது. இது இந்த இந்த கிழங்கு வெள்ளைக்கிழங்கு, தாய்லாந்து கிழங்கு மாடு கூட திங்காது. பூரா சாஞ்சு போய் கிடந்தா. ஐயோ, நீங்கள் தயவு செய்து வேளாண்மை துறை அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு அதுக்கு உள்ள நஷ்டஈடை தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நேரடியாக வந்து நீங்கள் பா எந்த தகவல் சொன்னாலும் இப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சொல்கிறாங்களே ஒழிய இவங்க வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க தோட்டக்கலை அதிகாரிகள். நீங்களாவது வந்து தயவு செய்து வந்து என் காட்டை பார்த்துட்டு அதுக்குள்ளே நஷ்டஈடு வழங்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் குறிஞ்சி நகர், குமரப்பன் நகர், பி எஸ் எல் நகர் உள்ளிட்ட குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. வெள்ளத்தில் சிக்கிய மக்களை தீயணைப்பு துறையினர் படகு மூலம் மீட்டனர்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தை அடுத்த சவுந்தர சோழபுரம் கிராமத்தில் வெள்ளாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அரியலூர் மாவட்டம் கோட்டைக்காடு கிராமத்தை இணைக்கும் தற்காலிக தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதனால் கடலூருக்கு பதினைந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி வரும் நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
குற்றங்களின் மறுபரிமாணம் நிகழ்தகவு நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் விரைவில்.